ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to film today media. Cinema அப்டேட்ஸோடு வந்திருக்கிறது உங்கள் விஜய் அருண்கேஷ். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிரபல நடிகை வந்து தன்னோட திருமண உறவுலேருந்து நான் வெளியேறதா அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இந்த விஷயம் வந்து ரசிகர்கள் மத்தியிலையும் சினிமா வட்டாரங்கள் மத்தியிலையும் வந்து மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அதாவது திருமண உறவுலேருந்து நான் வெளியேறேன் அப்படின்னு சொல்லி வளர்ந்து வரக்கூடிய நடிகை ஷீலா அவர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா அறிவிச்சிருக்காங்க. ரசிகர்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. கடந்த 2016ஆம் ஆண்டு இயக்குனர் அறிவழகன் இயக்கத்தில் வெளியான ஆறாவது சினம் அப்படிங்கிற படத்து மூலிமா சினிமாவில் sheela rajkumar அறிமுகமானாங்க. இதை தொடர்ந்து அசுரவதம், நம்ம வீட்டு பிள்ளை மற்றும் மலையாளத்தில் பார்த்திங்க அப்படின்னா பல படங்களையும் நடிச்சிருக்காங்க. ஆனால் 2017ஆம் ஆண்டு பார்த்திங்கன்னா ஜீ தமிழில் ஒளிபரப்பாகி ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு வரவேற்பு பெற்ற ஒரு சீரியல், அதாவது அழகிய தமிழ் மகள் அப்படிங்கிற சீரியலில் ஹீரோயினாக நடித்ததுக்கப்புறம் ஷீலா வந்து எல்லாத்து மத்தியிலையும் வந்து நல்லா பிரபலமானாங்க. இதற்கிடையில தான் 2020வது வருஷத்தில் வெளியான திரௌபதி படத்தில் இவங்க ஹீரோயினாக நடிச்சிருந்தாங்க. நாடக காதலை வந்து மையப்படுத்தி மோகன்ஜி இயக்கிய இந்த படம் வந்து மிகப்பெரிய அளவில் சர்ச்சையாச்சு. இந்த படம் முடிஞ்ச அடுத்த சில மாதங்கள்லேயே வந்து நடுக்கடலில் வச்சு தன்னோட காதலனை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க ஷீலா. இதோட ஃபோட்டோஸ் எல்லாமே வெளியாகி மிகப்பெரிய அளவில் வைரலாச்சு. மேலும் நேர்காணல் ஒன்றில் வந்து திரௌபதி படத்தில் நடித்தது நான் என்னோடய வாழ்நாளில் செஞ்ச மிகப்பெரிய தப்பு அப்படின்னு சொல்லி ஒரு பரபரப்பையும் ஏற்படுத்தியிருந்தாங்க. இப்படியான நிலையில் sheela rajkumar நாளை இயக்குனரில் பங்கேற்ற தமிழ் சோழன் அப்படிங்கிறவர் வந்து திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் திருமணம் பண்ணி நல்லா தான் திருமண வாழ்க்கை போயிட்டு இருந்துச்சு. அதன் பிறகு பார்த்திங்க அப்படின்னா குறும்படத்தில் பணியாற்றிய போது வந்து ரெண்டு பேத்துக்கும் இடையில காதல் ஏற்பட்டதாகவும் பெற்றோர்கள் வந்து சம்மதம் தெரிவிக்காதனால எதிர்ப்பை மீறி திருமணம் செஞ்சுக்கிட்டு மிகப்பெரிய அளவில் வந்து பேசும் பொருளாச்சு இந்த ஒரு விஷயம். இதை தொடர்ந்து பார்த்திங்க அப்படின்னா இவங்க நடித்து 2017வது வருஷம் வெளியான டூலெட், 2022 இவங்க நடிப்பில் வெளியான mandela, இந்த படங்கள்லாம் வந்து விருதுகளை அள்ளி குவிச்சது. தொடர்ந்து Jothi, Pichaikkaran 2, Noodles, Jigarthanda XX போன்ற படங்கள்லாம் வந்து தொடர்ச்சியாக நடிச்சிட்டு வந்தாங்க நம்ம ஷீலா. இந்த நிலையில் திருமண உறவுலேருந்து நான் வெளியேறேன் அப்படின்னு சொல்லி ஷீலா அவர்கள் பார்த்திங்க அப்படின்னா இப்போ அறிவிச்சிருக்காங்க. அதில் என்ன காரணம் அப்படிங்கிறத அவங்க மென்ஷன் பண்ணவே இல்லை. மேலும் தம்பி சோழனை குறிப்பிட்டு நன்றியும் அன்பும் தெரிவிச்சிருக்காங்க நம்ம sheela rajkumar. அடுத்தடுத்து வந்து திரையுலகில் வந்து திருமணமான தம்பதியினர் பிரிஞ்சுட்டு வர்றது வந்து எல்லா ரசிகர்களுக்கும் வந்து மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்திட்டு இருக்கு. ஏன்னா பார்த்திங்க அப்படின்னா இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் வந்து நிறையா பிரபலங்கள் வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இருக்கக்கூடிய இளைஞர்கள்லாம் வந்து இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிரபலங்களை தான் வந்து ஒரு முன்னுதாரணமாக காமிச்சு அவங்க வந்து மற்றவங்கள்ட்ட பேசுகிறது வழக்கமாக இருக்குது. அப்படி இருக்கும் போது இப்போ வந்து பிரபலங்கள்லாம் இந்த மாதிரியான விஷயங்களில் செஞ்சுட்டு வர்றது மிகப்பெரிய அளவில் வந்து ரசிகர்களை ஒரு அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் sheela rajkumar பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே யதார்த்தமான ஒரு கேரக்டர். அதோட நடிக்கக்கூடிய நடிப்பும் பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே அற்புதமான நடிப்பை வந்து வெளிப்படுத்துவாங்க. இப்படிப்பட்ட இவங்க அதை மட்டும் இல்லாமல் ஜீ தமிழில் வந்து அந்த சீரியலில் பார்த்திங்க அப்படின்னா யாராலையும் வந்து ஐடென்டிஃபை பண்ணவே முடியாது, இவங்க இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணுவாங்களா அப்படின்னு அந்த அளவுக்கு ரொம்பவே கேஷுவலாக யதார்த்தமான கேரக்டரில் நடிச்சிருக்கக்கூடிய அவங்க பார்த்திங்க அப்படின்னா சின்ன திரையிலையும் சரி வெள்ளி திரையிலையும் சரி கால் பதிச்சு நான் அவங்களுக்குன்னு ஒரு இடத்த பிடிச்சவங்க தான். அதோட இவங்க வந்து இந்த மாதிரியான விஷயத்த பண்ணுவாங்க அப்படின்னு யாருமே இது நாள் வரைக்கும் எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. இன்றைக்கி தான் இந்த அறிவிப்பும் வந்து அவங்களோட ட்விட்டர் பக்கத்தில் வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதை பார்க்கும்போது உங்களோட பார்வையில் என்ன தோணுது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.